அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று காலை 8 மணி வரை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில் ஊழியர் சேவலாப நிதியத்தை உரிய வகையில் வழங்காத 22,450 நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மித்தனிய முக்கொலை தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. தேசிய இளைஞர் சேவைகள் சபையினால் செயற்படுத்தப்படும் இளைஞர் கழகங்களை மீண்டும் மறுசீரமைக்க திட்டம். அமெரிக்க வரிகளுக்கு தீர்வை வரியை அறிவித்த ஐரோப்பிய ஒன்றியம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் ஆரம்பித்த பணிபகிஷ்கரிப்பு தொடர்கின்றது. இன்று காலை 8 மணி வரை இந்த பணிபகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படும் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் இது குறித்த இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் எனவும் அவர் கூறினார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பயிற்சி பெறும் பெண் வைத்திய நிபுணரை உத்தியோகபூர்வ விடுதிக்குள் வைத்து துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சந்தேக நபரை கைது செய்யுமாறு வலியுறுத்தியே அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் பணிபகிஷ்கரிப்பை ஆரம்பித்தது. ஊழியர் சேமலாப நிதியத்தை உரிய வகையில் வழங்காத 22,450 அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் தலைவர்களுடன் கலந்துரையாடல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு செலுத்தப்படாத 36 பில்லியன் ரூபாய் ஊழியர் சேமலாப நிதியத்தை எதிர்வரும் காலங்களில் வழங்குவதற்கான திட்டங்களை வகுக்க உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் ஊழியர் சேமலாப நிதியம் செலுத்தப்படாமைக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் எதிர்காலத்தில் அதனை முறையாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு தொழில் அமைச்சு உரிய நிறுவனங்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. மித்தனிய முக்கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் கடுவல அங்குலாங்கெந்ததனிய பகுதியில் கடந்த 2023 23 வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக துபாய்க்கு செல்ல முற்பட்ட போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். முக்கொலி சம்பவத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபரை நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். இதற்கிணங்க சம்பவம் தொடர்பில் இதுவரையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 13 ஆகும். மித்தனிய போலீசாரும் தங்காலை குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளும் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த மாதம் 18ஆம் தேதி இரவு மீகசாரி கஜ்ஜா என அழைக்கப்படும் அருண விதானகமகி கொலை செய்யப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த 2 பிள்ளைகளும் உயிரிழந்தனர்.
தேசிய இளைஞர் சேவைகள் சபையினால் செயற்படுத்தப்படும் இளைஞர் கழகங்களை இயக்கும் வகையில் மீண்டும் மறுசீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் முதலாம் கட்டமாக இந்த வருடத்தில் தற்போது காணப்படும் 11,393 இளைஞர் கழகங்கள் மீண்டும் மறுசீரமைக்கப்பட உள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன் பின்னர் படிப்படியாக அனைத்து கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் இளைஞர் கழகங்களை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் 14,020 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் இளைஞர் கழகங்கள் நிறுவப்பட உள்ளன. இந்த இளைஞர் கழகங்கள் வெறுமனே இளைஞர் சங்கங்களுக்கு அப்பால் சென்று பன்முகத்தன்மை கொண்ட மையங்களாக மேம்படுத்துவதே இந்த செயல்முறையின் இறுதி நோக்கமாகும் என அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே இளைஞர்களின் பிரச்சினைகள் மற்றும் திறன்களை யூத் ஆஃப் என்ற செயலி மூலம் அடையாளம் காணவும் அவர்களுடன் கலந்துரையாடலை ஏற்படுத்தவும் நாட்டின் வளர்ச்சிக்கு அவர்கள் பங்களிக்க உதவும் வகையிலும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் வேலைத்திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளது. இதற்கு இணையாக புதிய படைப்பாளிகள், புதிய தொழில் முனைவோர் அடையாளம் கண்டு அவர்களின் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை பெற்று அரசாங்கத்துடன் நேரடியாக இணைக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் RM Jayewardene Nuwara Eliya பொருளாதார மத்திய நிலையத்துக்கு சென்றிருந்தார்.
நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தின் வியாபாரிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் பிரதி அமைச்சர் இதன்போது கேட்டறிந்து கொண்டார். நுவரெலியா மாவட்ட செயலாளர், நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தின் நிர்வாக பிரிவினர், நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தின் வியாபார சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
රටේ අපිට පැවරලා තියෙන අපේ අමාත්‍යාංශයට පැවරලා තියෙන මූලික වගකීම
நியாயமான விலைக்கும் நியாயமான பெறுமதிக்கும் உணவுகளை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு. எதிர்காலத்தில் விதை உற்பத்தி செய்வதே அரசாங்கத்தின் திட்டமாக அமைந்துள்ளது. இதனூடாக சிறந்த விளைச்சலை பெற்றுக் கொடுக்கக்கூடிய விதைகளை விவசாயிகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் இருக்கிறது.
ඉහළ මිලක් ඇතුලේ ගන්න දේවල් අඩු කරන්න ඕන කියලා ආණ්ඩුවේ වැඩපිළිවෙලක් තියෙනවා.
பலாங்கொடை பொது சுகாதார பரிசோதகர்கள் பலாங்கொடை நகரில் உள்ள உணவகங்களில் திடீர் பரிசோதனை நடவடிக்கையில் நேற்று ஈடுபட்டிருந்தனர். பலாங்கொடை பொது சுகாதார பரிசோதகர்கள் பலாங்கொடை நகர் மற்றும் நகர்வழி பகுதிகளில் உள்ள சுமார் 20 உணவகங்களில் பரிசோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது உணவகங்களில் காணப்பட்ட குறைபாடுகள் தொடர்பில் உணவக உரிமையாளருக்கு எச்சரிக்கை வழங்கப்பட்டது. மேலும் சில உணவகங்களில் தயாரிக்கும் உணவுப் பொருட்கள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட்டது. வடமாகாண இஃப்தார் நிகழ்வு மன்னாரில் நேற்று நடைபெற்றது.
வடக்கு மாகாண கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் பண்பாட்டு அலகின் ஏற்பாட்டில் இஃப்தார் நிகழ்வு நடைபெற்றது. மன்னார் எருக்கலம்பிட்டி மகளிர் மகா வித்தியாலயத்தின் அமைச்சின் செயலாளர் மா பேட்ரிக் ரஞ்சன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இஃப்தார் நிகழ்வின் வடமாகாண ஆளுநர், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், சமய தலைவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். முல்லைத்தீவு துணுக்காய் கோட்டை கட்டிய குளம் கிராம மக்கள் குடிநீர் வசதியின்றி பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கோட்டை கட்டிய குளம் பகுதியில் 150க்கும் அதிக குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் 2002ஆம் ஆண்டு யுத்தத்துக்கு பின்னர் அமைக்கப்பட்ட ஒரு பொது கிணறு மாத்திரமே காணப்படுகின்றது. இந்த கிராமத்தில் மக்கள் குடிநீரை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் 4 கிலோமீட்டருக்கு அப்பால் சென்றே பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது.
இந்த குடிநீர் பற்றாக்குறை எவ்வளவு மத்தியிலும் எவ்வளவு பிரச்சனையிலும் சொல்லி சொல்லி தீர்க்க முடியாமல் இருக்குது. 70-80 குடும்பம் தண்ணி வருது ஒரே கிணத்துல. கோடை காலத்தில் சரியான சிரமம்.
குடிநீர் எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில எங்களுக்கு இந்த கிணற்றை ஆழப்படுத்தி எந்த ஒரு தேவைக்கு எடுத்துக்கொண்டாலும் இதில் உள்ள இந்த பொது கிணறை தான் நாங்கள் குடிநீராக பயன்படுத்தி வருகின்றோம். எங்களுடைய கிராமத்தில் மட்டும் கிட்னியால் பாதிக்கப்பட்டவர்கள் 5-6 பேர் உள்ளார்கள். எல்லாமே சவர் நீராகத்தான் உள்ளது.
அமெரிக்க வரிகளுக்கு தீர்வை வரியை அறிவித்த ஐரோப்பிய ஒன்றியம். அமேசான் திட்டத்துக்கு அயர்லாந்தினால் 16 மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடை. மியன்மாரிலிருந்து மீட்கப்பட்ட மேலும் சில இந்தியர்கள் நாட்டுக்கு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
We have been abused really for a long time.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கு மேலும் வரிகளை விதித்து உலகளாவிய வர்த்தக போரை தீவிரப்படுத்துவதாக அச்சுறுத்தியிருந்தார்.
President Donald Trump on Wednesday threatened to escalate the global trade war with new tariffs on trading partners.
இதனால் முக்கிய அமெரிக்க வர்த்தக பங்காளிகள் அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே எழுப்பியுள்ள வர்த்தக தடைகளுக்கு பதிலடி கொடுப்பதாக தெரிவித்தனர்.
That's after the European Union and Canada retaliated against his 25% tariffs on all steel and aluminum imports.
அனைத்து அமெரிக்க அலுமினிய இறக்குமதிகள் மீதான டிரம்பின் 25% வரி நடைமுறைக்கு வந்த சில மணித்தியாலங்களுக்கு பின்னர் அடுத்த மாதம் சில அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக தீர்வை வரிகளை விதிக்கும் திட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியம் அறிமுகப்படுத்தியுள்ளது.
During a meeting with the Prime Minister of Ireland, Trump said it was among the countries abusing the United States.
அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக கனடாவும் அமெரிக்க பொருட்கள் மீது தீர்வை வரிகளை விதித்துள்ளது. 20 பில்லியன் அமெரிக்க டாலரை விட அதிக பெறுமதியான அமெரிக்க பொருட்கள் மீது வரி விதிக்கப்படுவதாக கனடா அறிவித்துள்ளது.
Canada, the biggest global supplier of steel and aluminum to the United States, announced its retaliation tariffs on billions of dollars of U.S.
12 billion அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான இரும்பு உற்பத்திகள் மீதும் விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் கணனிகள் மீதும் கனடா வரிகளை விதித்துள்ளது.
products starting Thursday.
Rainforest is the world's biggest tropical rain.
பாதுகாக்கப்பட்ட அமேசான் மழைக்காடுகள் நடுவே அதிவேக வீதியை அமைப்பதற்கான பணிகளை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரேசிலில் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாநாட்டுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் இந்த அதிவேக வீதி அமைக்கப்படவுள்ளது. இதற்காக 8 மைல் நீளமான பாதுகாக்கப்பட்ட மழைக்காட்டில் உள்ள மரங்கள் வெட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பிரேசிலின் பிளீம் நகரில் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் அந்த நகருக்கு செல்வதற்கான வாகன நெரிசலை குறைப்பதற்காக 4 அதிவேக வீதியை அமைக்க அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதனிடையே பிரேசிலின் அமேசான் மழைக்காடு திட்டத்துக்கு 16.3 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை நன்கொடை அளிப்பதாக அயர்லாந்து அறிவித்துள்ளதாக பிரேசில் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. காடழிப்பை தடுத்து உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல மழைக்காடுகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட திட்டத்துக்கான நன்கொடை அடுத்த 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என பிரேசிலின் சுற்றுச்சூழல் அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த திட்டத்துக்கு அயர்லாந்து முதன் முதலில் நன்கொடை அளிப்பது இதுவே முதன்முறையாகும். குறித்த திட்டத்துக்கு நோர்வே, ஜெர்மன், அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம், டென்மார்க், சுவிட்சர்லாந்து மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளும் நிதி பங்களிப்பு அளித்துள்ளன.
Cybercrime and other.
மியன்மாரின் சட்டவிரோதமாக இயங்கி வந்த ஆன்லைன் மோசடி மையங்களில் பணிபுரிந்த மேலும் 226 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இந்தியா உள்ளிட்ட நாடுகளின் விளையாட்டு கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றுவதை முக்கிய நோக்கமாக கொண்டு தென்கிழக்கு ஆசியாவில் அதிக அளவில் ஆன்லைன் மோசடி மையங்கள் செயற்பட்டு வருகின்றன. இதனை நடத்தும் பெரும்பாலானோர் சீன நாட்டை சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற மோசடி மையங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று மியன்மார் அண்மையில் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதுகுறித்து இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் ஊடகவியலாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். மோசடி மையங்களிலிருந்து இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையில் மியன்மார், தாய்லாந்து அரசுடன் வெளியுறவு அமைச்சு இணைந்து செயற்பட்டு வருவதாகவும் விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தின் மூலமாக மேலும் 226 இந்தியர்கள் பாதுகாப்பாக இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் இதேபோன்று 283 பேர் கடந்த திங்கட்கிழமை நாடு திரும்பியதாகவும் இதுவரை 549 இந்தியர்கள் மியன்மாரின் மோசடி மையங்களிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.